நீங்கள் டீ சாப்பிட்டீங்களா? எல்லோரும் நல்லா இருக்காங்களா வீட்டில்? எல்லோரும் என்ன பண்ணிகிட்ருக்கீங்க? காலை டிஃபன் என்ன? சூப்பராக இருக்குல்ல? அதுதான் சூரியன். 3 போண்டாவா? நான் டீ கடையாக வச்சுருக்கீங்க? பிளேஸ் சூப்பராக இருக்குது பாருங்கள். இதுக்கே வந்து நிறைய பேர் லைக் போடணும், நிறைய பேர் வந்து லைவில் வரணும். வீட்டிலேயே உட்காந்துட்டு லைவ் போடுறாங்க, அவங்களுக்கு ஏகப்பட்ட பேர் வர்றாங்க. நான் இயற்கை சூழலில் லைவ் போடுறேன்னா வர மாட்டேங்கிறாங்க. சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் என்ன பண்ணிகிட்ருக்கீங்க? 5 பேர் இருக்காங்க. கமெண்ட் கொடுங்க, லைக் கொடுங்க, பேசுவோம். பேசுகிறதுக்கு தான் லைவு, யாரும் பேச மாட்டேங்கிறீங்க. ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. சப்போர்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கிட்டையும் சொல்லுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் யாராச்சும் இருந்தால் கூட சொல்லுங்கள். நல்லாயிருக்கு, நல்லாயிருக்கு, நல்லாயிருக்கு. வாய் அசைச்சு வீடியோ போட மாட்டேங்கிறீங்க, அவ்வளோதான். மற்றபடிலாம் ஓகே தான்.
மேலே அந்த வெயில் பளிச்சுன்னு அடிச்சிடும். அதனால் வந்து இன்னொரு டைம் பார்த்துக்குங்க. இந்த பயங்கர லொக்கேஷன். ஸ்க்ரீன்ஷாட்டில் எடுக்க முடியுமா? ஓகே, எடுக்கலாம் மாட்டேங்குது. கம்மியாக வெயில் அடிக்கும் போதே பார்த்துக்குங்க. யாராக இருந்தாலும் லைக் போடுங்க, கமெண்ட் கொடுங்க. கமெண்ட் கொடுத்தா தான் நல்லாயிருக்கும், பேசலாம். மீனா முருகன் மட்டும்தான் பேசிகிட்டு இருக்காங்க. மீதி 4 பேர் இருக்காங்க, பேசலை. வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இதான் நம்ம ஊர் பீச்சு. <laughs> கிராமத்து பீச்சுனா இதுதான்.